பழமொழி நானூறு. ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை அப்படிங்கிறது வந்துட்டு இவரோட ஊர் பேர். அரையனார் அப்படிங்கிறது அவரோட குறிப்பெயர். இதில் அரையன் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசனை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர். முப்பத்தி நாலு அதிகாரங்கள், நானூறு பாடல்கள் வந்து பழமொழி நானூறில் இருக்குது. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் பழமொழி இடம்பெறும். பழமொழிகள் அனைத்தும் இலக்கிய பழமொழி. தொல்காப்பியர் வந்து பழமொழியை முதுசொல் அப்படின்னு வந்து குறிப்பிடுகிறார். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்டது பழமொழி நானூறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரலாற்றை மிகுதும் மிகுதியாக தரும் நூல் அப்படின்னு கேட்டால் பழமொழி நானூறு. நீதி நூல்களில் திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் பழமொழி நானூறு. புகழ்பெற்ற மேற்கோள்கள்: அணியெல்லாம் ஆடையின் பின் இப்படின்னு கேட்டால் பழமொழி நானூறு. இறைத்தோறும் ஊறும் கிணறு பழமொழி நானூறு. கடன் கொண்டும் செய்வார் கடன் பழமொழி நானூறு. குன்றின் மேல் இட்ட விளக்கு பழமொழி நானூறு. தனிமரம் காடாதல் இல் பழமொழி நானூறு. கற்றலின் கேட்டே நன்றே பழமொழி நானூறு. இதில் இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி மாதிரி இருக்கும். குலவிச்சை இல்லாமல் பாகம் படும், திங்களை நாய் குரைத்ததற்று, நிறைகுடம் நீர் ததும்பதில், நுணலும் தன் வாயால் கெடும், பாம்பறியும் பாம்பின் கால், முறைக்கு மூப்பு இளமைக்கல். இந்த மாதிரி எல்லாமே ஒரு பழமொழியை கொண்டுட்டு முடியும். அதனால தான் இதை வந்துட்டு தொல்காப்பியர் முதுசொல் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.